வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பேட்டைமேடு கிராமம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ ராதாகிருஷ்ண சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் வடமதுரை ஊராட்சி பேட்டைமேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ ராதாகிருஷ்ண சுவாமி திருக்கோவில் உள்ளது. சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலை கிராம மக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் புனரமைத்து இன்று காலை மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதனை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை முதல் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ ராதாகிருஷ்ண சுவாமி திருவுருவப்படம், கரிக்கோலம், விமான கலச ஸ்தாபிதம், எஜமான் சங்கல்பம், பகவத் பிரார்த்தனை, காப்பு கட்டுதல், பாதுகா பூஜை, வாஸ்து ஹோமம், கலச பூஜை, கோ பூஜை, பெருமாள் கண் திறப்பு, கோ தரிசனம், அஷ்டபந்தனம், கலச பூஜை, பெருமாள் சயனாதி வாசம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை விஸ்வரூபம், புண்ணியாவச்சனம், கலச பூஜை, ஹோமம், மகா பூர்ணாகுதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் பாலாஜி பட்டாச்சாரியார் தலைமையில் வந்திருந்த வேத விற்பனர்கள் மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். காலை 10 மணிக்கு விமான கோபுரம், பெருமாள் உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதன் பின்னர் மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ ராதா கிருஷ்ண சுவாமி மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் PJ மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் AV Ramamurthy, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட அமைப்பாளர் VP Ravikumar, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சிவாஜி, வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சீனிவாசன், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சித்ரா முனுசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாளை முதல் 48 நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள் Ammini Mahendran, Jamuna Appan, VS Selvam, Srinivasan, T Karuna, S Nagappan, Jegatheesan, Arumugam, Gopi மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்கள்.